வழங்குவோர்
Sumangalam Wedding Collection from Gold Plus, Nine R Shopping Complex, Tirunelveli.
Kings Manor Shefa கார்டனில் உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality. For contact nine six two nine four three five double zero five. Triple R Sri Ram Raghavendra studios. Palayamkottai Anna விளையாட்டு மைதானத்தில் முதல்வர் கோப்பைக்கான மாநில டென்னிஸ் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பதினான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த பதினாறு அணி வீரர்கள் பங்கேற்றனர். நடைபெற்ற போட்டியில் இரு பிரிவுகளிலும் சென்னை அணி வீரர்கள் சாம்பியன் பட்டம் வென்றனர். போட்டிகளில் வென்றவர்களுக்கான பரிசளிப்பு விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் தலைமை வகித்தார். மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் சேவியர் ஜோதி சர்க்குணம் வரவேற்று பேசினார். ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ராஜலட்சுமி பரிசுகளை வழங்கி பேசினார். மேலும் இவ்விழாவில் tirunelveli மக்களவை தொகுதி உறுப்பினர் K R P Prabhakaran, Tamil Nadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய tirunelveli மண்டல முதுநிலை மேலாளர் சார்லஸ் மனோகர், அதிமுக மாநகர் மாவட்ட செயலர் பாப்புலர் முத்தையா, மண்டல குழு தலைவர்கள் எம் சி ராஜன், மோகன், மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் வெங்கடேசன், வங்கி செயலர் கணேஷ் ராஜா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.